நேற்று திரு அபிராமிராமன் தலைமையில் திரு எஸ் தானு, திரு அருள்பதி, திரு செல்வின்ராஜ், திரு மூர்த்தி, திரு தனஞ்சயன் ஆகியோர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் திரு எஸ் டி வேலுமணி அவர்களையும், மாண்புமிகு திரு அமைச்சர் திரு கே சி மணி அவர்களையும் மற்றும் தலைமைச் செயலாளர் மாண்புமிகு திருமதி கிரிஜா வைத்தியநாதன் அவர்களையும், நீதித்துறை செயலாளர் அவர்களையும் சந்தித்து எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை உள்ளாட்சி துறை கேளிக்கை வரியை அறவே நீக்க வேண்டும் என்றும், டிக்கெட் விலையை 10 வருடங்களாக உயர்த்தாமல் இருக்கும் நிலையை சொல்லி அதை உயர்த்தி தரும்படி கேட்டுக்கொண்டோம். நாங்கள் சந்தித்த அனைவரும் எங்கள் குறைகளை கேட்டு சிரமங்களை புரிந்து கொண்டு கண்டிப்பாக ஆவணம் செய்வதாக உறுதி கூறினார்கள். இருந்தபோதிலும் தற்பொழுது எந்த தொழிலுக்கும் இல்லாத வகையில் சினிமாவுக்கு மட்டும் மத்திய அரசு 28% வரியும் மாநில அரசு 30% வரியும் ஆக 58% வரியும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுவா அதான். இதுவரை கடந்த 10 ஆண்டுகளாக 90% படங்களுக்கு கேளிக்கை வரி விலக்கு அளித்து தமிழக அரசு பாதுகாத்து வந்தது எங்களை. ஆனால் திடீரென்று 58% வரி என்பது திரையரங்குகள் நடத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே சமயம் கடந்த 12 ஆண்டுகளாக திரையரங்கு கட்டணம் உயர்த்த தரப்படாமல் உள்ளது. ஆகவே இன்று நடைபெற்ற தமிழ்நாடு அனைத்து மாவட்ட திரையரங்கு நிர்வாகிகள் கூட்டத்தில்
நிர்வாகிகளும்
மற்றும் தமிழ்நாடு விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பும் நிர்வாகிகளும் தமிழ் திரைப்பட வர்த்தக சபை கூட்டமைப்பின் நிர்வாகிகளும் இணைந்து கீழ்கண்டவாறு தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 1: எங்களால் இரட்டை வரி விதிப்பு முறையை ஏற்று திரையரங்குகள் நடத்த இயலாது. ஏனைய அனைத்து தொழில்களுக்கு உள்ளது போல் ஒரே தேசம் ஒரே வரி என்றபடி ஒரே வரி மட்டும் நாங்களும் செலுத்த அனுமதி அளித்து உத்தரவு தரும்படி மாண்புமிகு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 2: 15 ஆண்டுகளாக உயர்த்தி தராத கட்டணத்தை நியாயமான முறையில் உயர்த்தி எங்களுக்கு உதவும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். வேறு வழி இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே அறிவித்தபடி நாளை முதல், அதாவது 3/7/2017 திங்கள் முதல் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து திரையரங்குகளும் அனைத்து காட்சிகளும் ரத்து செய்வது என்று ஏகமனதாக முடிவு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காலவரையில்லாமல்
கோரிக்கை நிறைவேறும் வரை.
சார், விஷால் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார், அதாவது வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு ஏதாவது பரிசீலிக்கப்பட்டதா?
சார், இன்னைக்கு இந்த கூட்டமைப்புகள் மூணும் சேர்ந்து, அதாவது விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர், இந்த தமிழ்நாடு பூரா எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த தீர்மானம் இதுதான். இதை தவிர எனக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் சொல்ல தெரியாது.
நீங்க இப்போ டிக்கெட் விலை வந்து உயர்த்தணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறீங்க. இது பொதுமக்களுக்கு ஒரு எதிரான ஒரு செயல், அதாவது படம் பார்க்கறவங்களுக்கு ஒரு எதிரான செயலா அது இருக்காது? அவங்க மேல ஒரு கோபம் வராதா?
மக்கள் மேல சுமத்தப்படுற வரி தானே சார் இது.
நீங்க வந்து ஒரு கோரிக்கை
இல்லைங்க ஐயா, மக்கள் மேல சுமத்தப்படுற மக்கள்
இல்ல, ஒரு நிமிஷம், நான் அபிராமி சார்ட்ட கேட்கிறேன் சார்.
சார் நான் பதில் சொல்லட்டுமா?
ம்
சார் சார் இல்லை இல்லை வேற ஒன்றும் இல்லை சார்.
நான் கேள்வி முடிச்சிடுறேன்.
நான் சொல்லுங்கள்.
நான் கேள்வி முடிச்சேன். அதாவது நீங்க வந்து ரெண்டாவது கோரிக்கை வந்து என்ன வச்சிருக்கீங்கன்னா, இது வரைக்கும் 15 வருஷமா உயர்த்தப்படல கட்டணம், அதனால உயர்த்தணும், தமிழக அரசும் உயர்த்தணும், நாங்களும் உயர்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
நாங்களும் பதில்
இது வந்து பொதுமக்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து அதிகமா விலை உயர்ந்துராதா? இது ஒரு கோரிக்கையா வச்சிருக்கீங்களா? பொதுமக்கள் மத்தியில உங்க மேல ஒரு அதிருப்தி ஏற்படாதா?
நாங்கள் மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி 300 ரூபா 400 ரூபா கேட்கவே இல்லை.
இல்ல, மற்ற மாநிலத்தை
இருங்க இருங்க, நாங்கள் சொல்லி முடிக்கிறோம். 50 ரூபாய் முதல் 200 ரூபாய்க்குள்ளே நாங்கள் கட்டணம் வைக்க சொல்லி தான் கேட்குறோம். நாங்கள் அதுக்கு மேலே வேணான்னு சொல்லியிருக்கோம்.
இப்ப அதுதான் இருக்குது. 120 ரூபாய் கட்டணம், 150 ரூபாய் கட்டணம்.
இங்கே சார் இன்னைக்கு அதே போதுங்கிற எங்களுக்கு. சார் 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 இந்த அந்த கட்டண உயர்வை சார் சார் ஒரு நிமிஷம்.
சார்
அந்த கட்டணத்தை நாங்கள் சிட்டியில் மட்டும்தான் அது இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு குறைந்தபட்சம் 50 முதல் அதிகபட்சம் 200 வரை எதுவும் எங்களுக்கு போதும்.
சிட்டில மட்டும்தானே உங்களுக்கு நல்ல தரமான தேட்டர் இருக்கு. வெளி மாநில மாவட்டத்துல அப்படி இல்லையே.
சார் ஒன்று, தயவு செஞ்சு தவறான கருத்தை நீங்கள் சொல்கிறது.
எல்லா ஊர்லையும்
120 ரூபா டிக்கெட் கிட்டத்தட்ட ஒரு 30 திரையரங்கள்லாம் இருக்குது தமிழ்நாடு பூரா. மல்டிப்ளெக்ஸில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் அது அனுமதிக்கப்படலை. அதனால் தவறான கருத்து 120ங்கிறது.
சார், இந்த பேசிக் சார், பேசிக் புரிஞ்சுங்க சார், பேசிக் புரிஞ்சுங்க.
சார் வரும் அவர் சொல்கிறாரு கேளுங்க.
10 வருஷத்துல 5 தடவை இபி பில்லை கூட்டியிருக்காங்க. ஆனா அது இது டிக்கெட் ரேட்டு மட்டும் அதான் கோரிக்கை.
அதை வச்சிருக்கோம், அதான் கோரிக்கை.
கூட்டியிருக்காங்க. வருஷம் வருஷம் சம்பளம் கூடுது. நாங்க எப்படி சார் கொடுக்க முடியும் ஒரே ரேட்ல? நீங்க உங்க வீட்டுல நீங்க வாடகை ஒரே வாடகை கொடுக்குறீங்களா? வருஷம் வருஷம் வாடகை ஏறுது இல்லையா? அதை மாதிரி எங்களால் சமாளிக்க வேண்டாமா?
விலையெல்லாம் பன்மடங்கு உயர்ந்திருக்கு. அதை வந்து குறைப்பதற்கு நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கல சார்?
என்ன
சார் நீங்க வந்து
நாளைக்கு தான் சார் தெரியும்.
நாளைக்கு சொல்கிறோம் இருக்காங்க.
சார், நீங்க வந்து
சார் ஒவ்வொரு ஆளாக கேளுங்க, ஒவ்வொரு ஆளாக கேளுங்க.
யாரா ஒரு ஆளாக கேளுங்க
28.
சார். 100 மேடம், 100 ரூபா வரைக்கும், 100 ரூபா டிக்கெட் வைக்கிற வரைக்கும் 18%, 101 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் 28%. இதுதான் ஜிஎஸ்டி.
சார், இந்த வாரங்கள் மட்டும் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வந்திருக்கு. இந்த காலவரையற்ற திரை அந்த அரங்கை வந்து ஸ்ட்ரைக் பண்றதுனால அந்த படங்களுடைய பெருநஷ்டத்தை யார் பொறுப்பேற்றிருப்பா? ஏன்னா அண்மையில ஆர் கண்ணன் அப்படிங்கிற இயக்குனர் இவன் தந்திரன் படத்தை எடுத்திருந்தாரு. அவர் அண்மையில் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அவர் மாதிரியான தயாரிப்பாளர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதை எங்களுக்குள்ள பேசியிருக்கோம், ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
இல்லை, அதாவது அந்த படத்தை இவன் தந்து ரிலீஸ் பண்ண திரு தனஞ்சயன் சில கோரிக்கை வச்சார். அந்த கோரிக்கையில் நிச்சயமாக நான் வந்து தமிழ்நாடு திரையரங்கு சங்கத்தில் பேசி நல்லபடியாக அவங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ நீங்க வைக்கிற மாதிரி கோரிக்கைகளை அரசு கவனம் ஏற்று உங்களுக்கு பதில் சொன்னா உங்களை போன்றே பிற நிறுவனங்கள், அதாவது வேற துறை சார்ந்த நிறுவனங்கள் கேள்வி எழுப்பாங்க மாட்டாங்களா அப்படிங்கிற?
கொஞ்சம் இருங்க, நாங்கள் ஜிஎஸ்டி எதுக்கலை, வேறு யாருக்கு இல்லாத இன்னொரு வரி எங்கள் மேலே போட்டிருக்காங்க, அதைத்தாங்க எதுக்குறோம்.
அதான் அவ்வளோதான்.
புரிஞ்சுங்க. மற்ற நிறுவனங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி மட்டும்தான் வந்திருக்கு, எங்களுக்கு மட்டும்தான் இன்னொரு வரி எக்ஸ்ட்ராவாக வந்திருக்குது.
அதுக்கு பேர் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக உள்ள வரி, அதாவது பஞ்சாயத்து உள்ளாட்சி வரி. பஞ்சாயத்து அவங்களே நேரடியாக எங்கிட்ட வரி வாங்கிக்கலாம், 30% ஆர்டர் ஆகிருக்கு. அதைத்தான் நாங்கள் எதுக்குறோம். அப்போ 30 ப்ளஸ் ஒரு 18, 30 18 48%. அது 100 ரூபாய். கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. மாநகராட்சிக்கு இருக்குது. அதோட மாநகராட்சியில் 100 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா 28% கொடுத்துருக்கான். அப்போ 58% ஆகுது. அதோட ஜிஎஸ்டியில் இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி முனிசிபல் டேக்ஸ் போட்டால் அந்த டேக்ஸுக்கு ஜிஎஸ்டி உண்டுன்னு போட்டிருக்கான். புரியுங்களா? அப்போ 68% டேக்ஸ் ஆகுது. 100 ரூபாய்க்கு நான் டிக்கெட் வாங்கி 68% நான் வரியை கொடுத்துட்டு மிச்சம் 32 ரூபா வருதுங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 32 ரூபாயில எத்தனை பேருக்கு பங்கு? தயாரிப்பாளர் எப்படி படம் எடுக்க முடியும்?
இதுதான் வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு தயாரிப்பாளரை விட அரசுக்கு அதிகமான தொகை போயிட்டு இருக்கு. இதை பரிசீலனை பண்ணி ஒரு தீர்வு ஏற்பட்ட பின் வந்து நீங்க இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு ஒரு முடிவு காணுங்கன்னு
கொஞ்சம் இருங்க சார், கரெக்டாக கேளுங்க. நேற்று இது அமலுக்கு வந்துருச்சு. நான் வரியை கட்ட வேண்டிய நிலைமையில இருக்கேன் இன்னைக்கு.
தெரியாது
தெரியாது
இல்ல சார், தெரியாது தெரியாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தெரியவே தெரியாது. இது முந்தா நாள் சாயந்தரம் தான் அமலுக்கு வர்றதை அனௌன்ஸ் பண்ணான். நாங்க ஏதாவது பண்ண கிடையாது, யாருக்கும் தெரியாது, முன்னறிவிப்பு கிடையாது. அதாவது பாஸ் அசம்பிளி என்ன பாஸ் பண்ணாங்கன்னா, பஞ்சாயத்துகளுக்கும் இவங்களுக்கும் வரி விதிக்கிறதுக்கு அனுமதிக்கலாம்னு பாஸ் பண்ணிவிட்டாங்க. பாஸ் பண்ணிட்டு ரொம்ப ரகசியமாக வச்சிருந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு ரிலீஸ் ஆச்சு ஜிஓ. அப்போ எங்களை என்ன பண்ண சொல்றீங்க? வரி கிடையாது, இதுவரை கிடையாது, தமிழ் சரித்திரத்திலே கிடையாது.
அப்படிதான் அதாவது
பாருங்க, வரி விதிக்கிறது சர்க்காருடைய உரிமை. என்ன எங்களுக்கு தாக்காது. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, 68% வரி கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்றது? நியாயமா கேளுங்க.
சார், இப்போ நீங்க வந்து திரையரங்கம் மூடி இந்த போராட்டம் நடத்துறதுனால பாதிக்கப்படக்கூடியது அதே திரையுலகம் தாங்கிறது உங்களுக்கு
இந்த பாருங்க, இன்னைக்கு எப்படி இருந்தாலும் பாதிக்க போறோம். ஏன்னா 100 ரூபாய்க்கு நான் 68% வரியை கட்டிவிட்டு மிச்சம் 30 ரூபாயை பங்கு போட்டேன்னு எப்படி இருந்தாலும் பாதிக்க போறோம். அதை புரிஞ்சுங்க, எப்படி இருந்தாலும் பாதிக்க போறோம்.
டிக்கெட்டோட விலையை அதிகரிக்க வேண்டிய நிலைமை வருமா?
என்னங்க, முதல்ல அந்த வரியே வேண்டாங்கிறோம், வந்தா தானே அது. அடுத்த கேள்வி தான் நீங்க கேட்கறது.
உங்களுக்கு அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை நீங்க முயற்சி பண்றீங்களா இல்ல அவங்க பேசலாம்னு எதுவும் சொல்லிருக்காங்களா?
நாங்க முயற்சி பண்றோம்,
நாங்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நேற்றும் பார்த்தோம், பார்த்து கண்டிப்பாக எல்லாம் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஏன் இன்றைக்கே இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்னா, இந்த வரி எங்களால் இன்னையிலேருந்து நேற்றுலேருந்து கட்ட வேண்டி வருது. கட்ட முடியலை எங்களால். நேற்றுலேருந்து அமலுக்கு வந்துருச்சு, நேற்றுலேருந்து 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் பஞ்சாயத்துலேருந்து கூட நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு தியேட்டருக்கும், செவ்வாய்க்கிழமை கூட இந்த வரியை கட்டுன்னு. அதனால் எங்களால் முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே படம் பார்க்குறது 15 பேர் தான் வர்றான் ஒரு ஷோவுக்கு, 300 பேர் இருக்க சீட்டில். அந்த 15 பேர்லேயும் இவங்களுக்கு உடனே பஞ்சாயத்து உடனே கட்டணும், அப்புறம் ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டி நாங்கள் வேண்டாம்னு சொல்ல இந்தியா பூரா வந்திருக்கு, ஒரு தேசம் ஒரு வரின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒத்துக்கிட்டோம், ஏற்றுக்கிட்டோம். ஆனால் அடிஷ்னலாக இன்னொரு 30% போட்டதுனால, அதுவும் நேற்றே அமலுக்கு வந்துட்டதுனால இப்போ நாங்கள் நடத்தினா கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். மாநில அரசு நடத்தினா கட்ட வேண்டி வரும், வேறு வழி இல்லாமல் இப்போ மூடிக்கிட்டு இருக்கோம்.
எஸ், வேறு வழி இல்லை. அதாவது நாங்கள் சொல்கிறோமோ இல்லையோ, நேற்றே ரொம்ப பேர் மூடிட்டாங்க ஃபார் இன்ஃபர்மேஷன் தமிழ்நாடு பூரா. ஏன்னா இது கட்ட முடியாத நிலைமையில்.
சார், இந்த இண்டஸ்ட்ரியில எவ்வளவு பேர் எம்ப்ளாய் பண்ணிருக்காங்க சார்? எவ்வளவு தொழிலாளர்கள் இருக்காங்க?
இந்த இண்டஸ்ட்ரியில் 10 லட்சம் பேர் இருக்காங்க. சினிமா தொழிலில், சினிமா தொழிலை நம்பி 10 லட்சம் பேர் இருக்காங்க.
மொத்த திரையரங்குகள் எத்தனை மூடி இருக்கு சார் தமிழ்நாடு முழுவதும்?
கிட்டத்தட்ட 1000 திரையரங்குங்க.
1000
1000 திரையரங்கு.
இப்போ ஜிஎஸ்டியில் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் இருக்கு. அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டேக்ஸ் ரேட் வந்து எஃபெக்டிவ் டேக்ஸ் ரேட்
சார். இந்த பாருங்க, இன்புட் டேக்ஸை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுங்க, புரியுங்களா? அதை வச்சுக்கிட்டு நான் வந்து லோக்கல் டேக்ஸ் வரியை கட்ட முடியுமா என்னால்? இல்லை இல்லை, எப்படி முடியும்?
நீங்க இந்த விலை உயர்த்தி கேட்டிருக்கீங்களா டிக்கெட், அதை நீங்க வாபஸ் பெறுவீங்களா இல்ல அந்த கோரிக்கை அப்படியே தான் இருக்குமா?
இல்லைங்க, அது எங்களுக்கு உள்ளபடியே கட்டலை. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி விலை ஏறி போச்சு, லேபருக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட் ஏறி போச்சு. 16 வருஷமா அப்படியே உட்காந்துருக்கோம் ஏற்ற முடியாமல், புரியுங்களா? அது சர்க்கார், அதாவது இந்தியாவிலேயே உலகத்திலேயே சினிமாவுக்கு இந்தியாவில் மட்டும்தாங்க மேக்ஸிமம் ரீட்டைல் செல்லிங் ப்ரைஸ் வைக்கும் உரிமை. என்னுடைய பொருளுக்கு என்னுடைய விலையை வைக்கும் உரிமை எனக்கு கிடையாது. ஒரு பெரிய படம் வருது, அது 300 ரூபாய்க்கு என்னால் விற்க முடியும், மக்கள் வாங்க தயாராக விற்க முடியாது. அதே சமயம் ஒரு சின்ன படம் வருது, 120 ரூபா எங்கிட்ட டிக்கெட் இருக்குது, 50 ரூபாய்க்கு விற்கணும்னா அதுக்கு அனுமதி கிடையாது எனக்கு. குறைச்சும் விற்க முடியாது, கூட நிற்க முடியாது. இப்போ நாங்கள் கேட்டிருக்கிறது மேக்ஸிமம் இவ்வளோன்னு சர்க்காரில் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, அதை கூட்டியோ குறைச்சியோ படத்துக்கு தகுந்த மாதிரி எங்களை விற்க அனுமதி கொடுங்க, எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுங்கன்னு தான் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அது வந்து நல்ல முறையில் நம்ம அரசாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செய்கிற மூடில் தான் இருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு கட்டினது அரசாங்கத்தை எதிர்த்தெல்லாம் இல்லை, இந்த வரியை எதிர்த்து இல்லை. நேற்றுலேருந்து எங்களுடைய இயலாமை கட்ட முடியலை, எங்களால் இந்த வரியை கட்ட முடியல, அதுக்காக தான் நிறுத்தியிருக்கோம்.
கட்டணம் உயர்த்தப்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நீங்க கேட்குறீங்க, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்குறீங்க. பொதுமக்கள் பொதுவாக வைக்கக்கூடியது இந்த மல்டிபிளெக்ஸ்ல போகும்பொழுது வாங்கக்கூடிய உண்ணக்கூடிய பொருட்கள் அதிக விலைக்கு இருக்கு, பார்க்கிங்
சார் அது சப்ஜெக்ட் வேற, இன்னைக்கு இதை மட்டும் பேசுவோம்.
அப்ப கட்டணம் அப்படின்றப்ப
இந்த பாருங்க, அது சொல்ற கேளுங்க, இது அரசாங்கம் கொஞ்சம் இருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை என்னை பேச விட்டுட்டு அப்புறம் நீங்கள் பதில் கேளுங்க. என்ன கண்டிப்பாக இது கூட்டி கொடுக்கும்போது அரசாங்கம் எங்களையும் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு இதே அவங்களும் வைப்பாங்க, புரியுங்க இல்லையா? அப்போ ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நாங்கள் வந்து பொதுமக்களை வருத்தி பணம் வாங்கணுங்கிறது எங்கள் எண்ணம் இல்லை. வர்றவங்க கொஞ்சம் பேரையும் வெளியில் அனுப்பிச்சிடுவோம்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் பேர் தான் வர்றான். இப்போ படம் பார்க்குறவங்க 10% தான் வர்றான். இப்போ இல்லைன்னா உங்களுக்கு நெட்டிலே எவ்வளோ 4000 படம் 50 ரூபா மாதம், முதல் மாதம் ஃப்ரீன்னு அனௌன்ஸ்மெண்ட் வருது. எதுக்காக எங்கிட்ட வரணும்? நாங்கள் எல்லாம் உங்களுக்கு வசதிகளும் பண்ணித்தரோம், உங்கள் பாக்கெட்டை ரொம்ப கை வைக்கலைன்னா தான் வரப்போகிறீங்க. எங்களை நாங்களே கொண்டுக்க மாட்டோம்.
இவ்வளவு பிரச்சனை இருக்கப்ப இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு கமிட்டி மாதிரி அமைச்சு உங்க மெம்பர்ஸ் அவங்க மெம்பர்ஸ் வச்சு
அது சர்க்கார் எடுக்க வேண்டிய முடிவுங்க.
அதெல்லாம் கடந்த ஒரு மாதமா நாங்க முயற்சி பண்ணிருக்கோம்.
ஒரு மாதம் கடந்த ஒரு மாசமா சர்க்காரையும் முதலமைச்சரையும் பல முறை பார்த்துட்டோம், நிறைய கொடுத்துட்டோம். அவங்க எல்லாரும் பேப்பர்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்கிறாங்க. நடுவில் அசம்பிளி வேறு நடக்கிறதுனால அவங்களால வேலை பார்க்க முடியல.
நீங்க சந்திச்சிருக்கதா சொல்றீங்க. அப்ப இப்போ எங்களுக்கே தெரியாம திடீர்னு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது.
அது வந்து லோக்கல்,
1 மந்த்ல உங்களுக்கு இத பத்தி
தெரியாது, தெரியாது, யாருக்குமே தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, பத்திரிகைக்காரங்களுக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் முதல்ல கீழே ஸ்க்ரோலிங்கில் வந்திருக்கும், அப்போ அது நாங்கள் தெரிஞ்சுட்டு இருப்போம். அதுவும் வரல, உங்களுக்கும் தெரியாது. உங்களுக்கே தெரியாமல் அரசாங்கத்தில் ஒன்று நடக்குதுங்கிற பெரிய அதிசயமாக இருக்குது எங்களுக்கு.
சார், இப்போ சத்தியம்லாம்
Okay, thank you.
Thank you, thank you, thank you.
என்ன byte in English?
நீங்கள் சொல்லுங்க.
எஸ்.
நீங்க வந்து விலை வந்து நிர்ணயிச்சதா சொல்றீங்க. இப்போ வந்து அபிராம், உங்களுடைய திரையரங்கில டிக்கெட் புக் பண்ணும்போது 200க்கு அதிகமா வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ண முடியும். ஆனா அதை புக் பண்ணும்போது 100 ரூபாய் டிக்கெட் புக் பண்ணும்போது கம்ப்யூட்டர்
இது தனியாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
இதெல்லாம் அப்புறம் தனியா தனியா பேசிக்கலாம்.
தனியாக வந்து தனிப்பட்ட எதையும் இப்போ பேசாதீங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன். நான் தனியாக வந்து பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் தனிப்பட்ட நான் வந்து பதில் சொல்கிறேன். எஸ்.
அதை விட்டுடுங்க.